ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப நாட்களுக்கு பிறகு ஒரு பதிவு. ஜூலை பதிமூன்று ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து ஞாயிற்றுக்கிழமை இன்று. இது பாருங்கள், ஃபஸ்ட்டு ஒன்று திருதியை, அமாவாசை பௌர்ணமிக்கு அடுத்த மூன்றாவது நாள் திருதியை. நட்சத்திரம் திருவோண நட்சத்திரம், சந்திரனுடைய நட்சத்திரம். தியாஜ்யம் என்றது விளக்கப்படும் நேரம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது பதினைந்து புள்ளி இருபத்தைந்து நாழிகைக்கு தாண்டி, நாழிகை ஒரு நாழிகை என்பது இருபத்தி நான்கு நிமிடங்கள். அப்புறம் பார்த்திங்கனாக்கா அமிர்த யோகம் முடிந்து மரண யோகம் வருது. இன்று சுப முகூர்த்தம். முக்கியமாக ஒன்று கண்ணூர் கழித்தல், அதாவது திருஷ்டி கழிப்பதற்கு மிகவும் ஏற்ற நாள் இன்று. அடுத்து சூரிய வழிபாடு. இன்று ஞாயிற்றுக்கிழமை சூரியனுக்கு உகந்த நாள், சூரிய வழிபாடு நன்று சூரிய உதயத்திற்கு முன்பு. அடுத்து தென்னை மா பலா புளி வைக்க இன்று மிகவும் சிறந்த நாள்.